ஆரணி பேரூராட்சியில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி பேரூராட்சியில் உள்ள பேருந்து நிலையம் அருகே தேமுதிக தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆரணி பேரூர் செயலாளர் டி ஜே ஜெகதீசன் செய்திருந்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கே எம் டெல்லி கலந்து கொண்டு கேப்டனின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தேமுதிக நிர்வாகிகள் மாவட்ட பொருளாளர் எஸ் பி ராஜேந்திரன், கணேஷ்குமார், விஜய், பழனி, ஆரணி பேரூர் அவைத்தலைவர் கே எம் காமேஷ், பொருளாளர் சுரேஷ், வார்டு செயலாளர் தேவராஜ், மாணவரணி மன்சூர் அலி, மாவட்ட பிரதிநிதி ரமேஷ் மற்றும் ராஜேஷ், மணிகண்டன், ரம்மி, பாலாஜி, சிவகுமார், ஹரி, தினேஷ்குமார், கனகசாமி, மோகன ஜெகதீசன், முனுசாமி, கே சிவகுமார் மற்றும் ஆரணி பேரூர் திமுக செயலாளர் பி முத்து, பொருளாளர் கரிகாலன், அவைத்தலைவர் ரமேஷ், துணைத் தலைவர் கா சுகுமார், அதிமுக நகர செயலாளர் ஏ எம் தயாளன் மற்றும் கிருஷ்ணன், தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ராஜா, யோகி, பிஜேபி நிர்வாகி குமார், புரட்சி பாரதம் நிர்வாகி பாஸ்கி, அமமுக நிர்வாகி தன்ராஜ், தாமா காங்கிரஸ் குமரேசன் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொருத்தங்களா.
தம்பி கொஞ்சம்
தல தல தல.